நினைப்பாய் நண்பரே, காலம் வந்தாயிற்று. தேவனின் முன்னத்தாய் நீ நின்றிடுவாய். இயேசுராஜன் வரும் நாளிதை நினைவு கொள். நியாய தீர்ப்பதினால் தாமதம் ஆகுமா நினைப்பாய்.
இயேசு கிறிஸ்துவின் அதி உன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். உங்கள் தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாக சொல்லப்பட்ட இந்த வசனம் 4 விசேஷமான விஷயங்களை சுட்டிக்காட்டுகிறது. இதில் முதலாவதாக ஆண்டவருடைய பூர்வகால தீர்மானங்களை குறித்து பார்த்தோம். இரண்டாவதாக ஆண்டவருடைய சர்வ ஞானத்தை குறித்து பார்த்தோம். இப்பொழுது மூன்றாவதாக ஆண்டவருடைய மதிப்பீட்டை குறித்து பார்க்க போகிறோம். மனிதன் யாருக்கு அதிக முக்கியத்துவத்தை கொடுப்பான்? ராஜாவோ அடிமையோ, பணக்காரனோ ஏழையோ, வெள்ளையோ கருப்போ, அழகோ அழகின்மையோ? ராஜா, பணக்காரன், வெள்ளை, அழகு இவைகளுக்குத்தான் மனிதன் அதிக முக்கியத்துவத்தை கொடுக்கிறான். ஆனால் ஆண்டவருடைய மதிப்பீடு மிகவும் வித்தியாசமான ரீதியில் நடக்கிறது. ஆண்டவருடைய பார்வையில் எல்லாரும் ஒரே போலவே இருக்கிறார்கள். மேலும் எல்லாருடைய மதிப்பீடும் ஒரே போலவே இருக்கிறது. மேலும் எல்லாருடைய மதிப்பும் ஒரே போலவே இருக்கிறது. இது நிமித்தமாகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மனித அவதாரம் எடுத்து இந்த உலகத்தில் வந்து ஒவ்வொரு மனிதனுக்காக தம்முடைய இரத்தத்தை சிந்தினார். மேலும் அவருடைய இரத்தமானது ஒவ்வொரு மனிதனுக்காக பாவம், பாவத்தின் தண்டனை மற்றும் பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுவிப்பதற்கான விலைக்கிரயமாக கொடுக்கப்பட்டது. ராஜாவோ அடிமையோ, பணக்காரனோ ஏழையோ, வெள்ளையோ கருப்போ, அழகோ அழகின்மையோ, இவர்கள் எல்லாருக்காக ஆண்டவர் ஒரே விலைக்கிரயத்தை நிர்ணயித்தார். அந்த விலைக்கிரயத்தை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில் கொடுத்து தீர்த்து ரட்சிப்பின் வழியை திறந்தார், பரலோகத்தின் வழியை திறந்தார். ஆண்டவர் ஒவ்வொருவருக்காகவும் ஒரே ரீதியாக கவலைப்படுகிறார். மேலும் நீங்களும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மேல் விசுவாசம் வைப்பதன் மூலமாக அந்த வழியில் செல்ல வேண்டும் என்றே ஆண்டவரும் விரும்புகிறார்.